சைக்கிள் ஓட்டணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு. யார்கிட்ட போய் சைக்கிள் எப்படி ஓட்டுறதுன்னு கேட்டோம். நாலு தடவை விழுந்து எந்திரிச்சு க பத்துட்டோம்ல, இனிமே விழுகாம. அதே மாதிரி நாலு தடவை நம்ம பாதிக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன் அந்த எண்ணங்களை தூக்கி எறியாம வச்சிருக்கோம்னு பாருங்க. அது எப்படி மாத்தணும்னு கேட்க மருந்து இருக்கு. ஆனால் இவ்வளவு டீப் ரூட்டடா தான் மருந்தை கொடுத்து பண்றோம். அதையுமே ஒவ்வொரு மனிதனுடைய ஆழமான ஆன்மால என்ன பதிவாயிருக்குன்னு எவனால கண்டுபிடிக்க முடியும்? கந்தபுராணத்துல சூரபத்மன் தன்னுடைய அரண்மனை மேல் மாடத்துல நிக்கையில அவனுடைய மகன் இறந்து விட்டான் என்ற செய்தி வந்த உடனே, சிங்கமுகன் இறந்து விட்டான்னு வந்து சொன்ன உடனே அந்த வருத்தத்துல கண்ணீரா விடுறான். அவன் ஒரு அரக்கன்கிறதுனால அந்த கண்ணீர் ஒரு குளம் மாதிரி நிறைஞ்சிருச்சு. அந்த குளம் மாதிரி நிறைஞ்ச தண்ணியில இவன் மயங்கி கீழே விழுந்துட்டாங்கிறத அந்த கந்தபுராணம் எழுதினவர் கருமாரி பாய்ந்தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. கம்பாஷன் கிரவுண்ட்ல வேலை கேட்டு அப்ளிகேஷனை கொண்டு வந்து கொடுத்துருக்கா, அதை ப்ராசஸ் பண்ணி வாங்கித்தாரேன், அதை பூரா செய்யறதுக்கு நீ பிரதிபலனா லஞ்சம் கொடுன்னு கேட்காம நீ எனக்கு கீப்பா இருக்கணும்னு தப்பான வழியில போயிட்டு. அதான் அந்த அம்மாவை வேலை கிடைச்சா போதுங்கிறதுக்காக தன்னை ஈல்டு பண்ணிக்கிட்டா. இந்த ஆளுடைய இரையாற்றலை இந்த கெட்ட வழியில செலவழிக்க செலவழிக்க நல்லா படிச்சிருந்த பையன் அப்பாவை புனிதப்படுத்த அவன் ஆற்றலை கொடுத்து கொடுத்து படிப்பு கெடுத்தான். இது வரைக்கும் புரியாத விஷயம். என்கிட்ட கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு கேன்சர் பேஷண்ட் வந்தாரு, ஒரு ஒரு கல்லூரி பேராசிரியர். கோபம் தான் சார் காரணம், கோபத்துக்கு எதுக்காக எல்லாம் பண்றீங்க சொல்லுங்க, கேன்சரை மாத்திரலாம், கோபம் என்ன காரணம், கோபம் தான் கேன்சருக்கு காரணமா ஏன்னு கேட்டாரு. நான் அவருக்கு சயின்ஸா விளக்குனேன். இப்படி கோவப்பட்டு தான் என் உடம்புக்கு எடுத்துக்கிட்டேன்னா இது இவ்வளவு நாள் புரியல சார், இனிமே நான் கோபப்படலைன்னு போயிட்டார். மருந்து வேணாம் சார், கோபப்படலைன்னு தன்னை புனிதப்படுத்திக்கிட்டார். இவ்வளவு நாள் நமக்கு தெரியாத நம்ம எதிர்மறை குணங்கள் தான் நம்ம வாழ்வியலே காலி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. அதை தூக்கி எறியதுக்கு வழியே கேட்கணுங்கிறேன். தூக்கி எறியதுக்கு வழியே சொல்லணும். பொறாமப்படுறதுதான் வியாதி, பொறாமப்படுறதுதான் நமக்கு வாழ்க்கையில வசதி வரலைன்னு அப்புறம் பொறாமை எப்படி சார் தூக்கி எறியேன்னு ஏன் கேட்பாங்க? புரியுதா? அது அடுத்த கேட்க போனோடனே நம்ம மாறிக்கிற போறது இல்ல. மா மேய போற மாட்டுக்கு பொ கொம்புல புல்ல கட்டி விட்ட மாதிரி. நம்ம எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையை, நம்ம பரம்பரையை, வாழ்வியலை காலி பண்ணுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை எப்படி சார் மாத்துறதுன்னு ஏன் கேட்கணும்? தூக்கி எறிய வேண்டியது அந்த எண்ணத்தை. புரியுதா? உண்மையே அதுதான். சைக்கிள் ஓட்டணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு. யார்கிட்ட போய் சைக்கிள் எப்படி ஓட்டுறதுன்னு கேட்டோம். நாலு தடவை விழுந்து எந்திரிச்சு க பத்துட்டோம்ல, இனிமே விழுகாம. அதே மாதிரி நாலு தடவை நம்ம பாதிக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஏன் அந்த எண்ணங்களை தூக்கி எறியாம வச்சிருக்கோம்னு பாருங்க. அது எப்படி மாத்தணும்னு கேட்க மருந்து இருக்கு. ஆனால் இவ்வளவு டீப் ரூட்டடா தான் மருந்தை கொடுத்து பண்றோம். அதையுமே ஒவ்வொரு மனிதனுடைய ஆழமான ஆன்மால என்ன பதிவாயிருக்குன்னு எவனால கண்டுபிடிக்க முடியும்? அவங்களால தான் கண்டுபிடிக்க முடியும், அவங்களால தான் தூக்கி எறிய முடியும்.
அதை மாத்திக்கங்க. உண்மையா அதுதான். நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் தியானம் பண்ணணும், நான் கெட்ட எண்ணம் இல்லாம வாழ்றதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. அதான் நம்ம வாழ்க்கையை பாதிக்குதுக்கு அப்புறம் எப்படி வழி சொல்லணும்? நிகழ்காலத்துல வாழ பழகிட்டா எல்லாமே மாறிடும். ஒவ்வொரு தடவையும் யார்ட்டையாவது கேட்டுதான் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு பிளாட்ஃபார்ம் எந்த பிளாட்ஃபார்ம் ட்ரெயின் வருது, எந்த கம்பார்ட்மெண்ட் கேட்டு நீங்க ரெண்டு தடவை பாருங்க, தானா இப்படிதான் பார்க்கணும்னு தெரிஞ்சு போயிடும். உண்மையாவே நம்ம செய்யற தவறுகளை இரவில் இன்னைக்கு என்னென்ன பண்ணணும்னு உடனே யோசிக்க தெரியலன்னா எழுதி வச்சே பண்ணாரு. காலையில ஏன் கதவை பூட்டாம வந்தோம், ஏன் சாவியை தேடுறோம், ஏன் ஸ்கூட்டர் சாவியை ஆஹ் இந்த இடத்துல வச்சோம், ஏன் நம்ம இன்னைக்கு இந்த எவ்வளவு தூரம் ஓடும்னு தெரியாம இருந்தோம், அதை எழுதி வச்சுட்டா என்னன்னு எழுதி வைக்க பழகிட்டோம்னா, எழுதி வைக்க வைக்க பழக பழக ஆஹ் சித்திரமும் கைப்பழக்கம் சொல்லியிருக்கான். அந்த மாதிரி ஒரு சித்திரம் வரைஞ்சு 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 பழகினா வழி வந்துடும். அதே மாதிரி அந்த எண்ணங்களை எழுதி வச்சு ஏன் தப்பு பண்றோம், ஏன் கோவப்படுறோம், ஏன் ஆசைப்படுறோம், ஏன் அடுத்தவன் காலத்துல வாழணும்னு நினைக்கிறோம், அதாவது நம்ம அடுத்தவங்க குறை கண்டுபிடிச்சோம்ல, அதே மாதிரி குறைய நம்ம செய்யல ஏன் செய்யறோம்னு யோசிக்கிறதுக்கு நிகழ்காலத்துல வாழணும். தற்சோதனை பண்ணணும். நம்மள அவன் கோவிச்சான்ல, அதே மாதிரி நம்ம இன்னொரு ஆளை கோவிக்கிறோம்ல, ஏன் கோவிக்கிறோம் அப்படிங்கிறத தற்சோதனை பண்ணி தன்னை புனிதப்படுத்தலாம். அதை அடுத்த ஆள்கிட்ட கேட்க வேணாம், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்க வேண்டாம்.
பத்ரி சார் ஒரு விஷயம் சொல்வார் ஐயா. ஆஹ் ஒரு ஒரு கடுகளவு குணம்தான் ஒரு பிறவியில மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா எத்தனை பிறவிகள் எடுக்க வேண்டியதா இருக்கு நம்மளுடைய குணங்களை மாத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க சார். அவ்வளவு பிறவிகள் நமக்கு இந்த குணங்களை மாத்துறதுக்காகவே தேவையா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அதற்குத்தான் நான் சொன்னது. இப்ப ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நானு தொண்ணூத்தி எட்டுல எனக்கு கீழே வேலை பார்த்த ஒரு ஃபோர்மனுடைய பையன் பத்து வருஷமா காணாம வீட்டை விட்டு போயிட்டான். அப்பா அடிச்சாருன்னு பையனை காணோம் சார் அப்படிங்கிறாரு. அப்ப நான் சொன்னேன், பிரமிட்ல விஷ் பிரமிட்னு ஒண்ணு இருக்கு, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சாதிக்கும் அப்படின்ட்டு. அந்த டூ தேர்ட் ஹைட் இருக்குல்ல பிரமிட்ல, அது கீழே தான் பாசிட்டிவ் எனர்ஜி. டூ தேர்ட் ஹைட்ல தான் மேக்சிமம் பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த டூ தேர்ட் ஹைட்டை மெஷர் பண்ணி அந்த பிரமிட்ல ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் செஞ்சு அந்த இடத்துல இந்த மாதிரி எனது மகன் கூடிய விரைவில் என்னிடம் வந்து சேருகிறான் அப்படின்னு பாசிட்டிவ் எண்ணத்தோட எழுதி வைங்க. அதை தினம் காலையில குளிச்சோன்னே எந்திரிச்சு கையில வச்சு மூணு தடவை அதுல எழுதியிருக்க வாசகத்தை சொல்லிட்டு திருப்பி வச்சிருங்க. சாயங்காலம் குளிக்க முடியலை, குளிக்க விரும்பலைன்னா கையை காலை கழுவிட்டு முகத்தை கழுவிட்டு அந்த பேப்பரை எடுத்து கையில வச்சு மூடிக்கிட்டு அதுல எழுதியிருக்க வாசகத்தை மூணு தடவை சொல்லிட்டு திருப்பி வைங்க. திருப்பி திருப்பி அந்த செயல். நீங்க கடுகளவு உள்ள ஒரு பிறவியில் அளிக்கப்படுற கடுகளவு உள்ளதை ஒரு பிரமிடுக்கு உள்ள உட்கார்ந்திருந்தால் உலகத்தளவு பாவத்தை போக்கிறீர்கள்.
ரொம்ப முக்கியமானது அந்த டூ தேர்ட் ஹைட்டு. அது எட்டி எட்டி போகணும்னு அவசியம் இல்லை, போனா நல்லது. கடுகளவு பாவம் நம்ம தியானத்துல வெளியேற்றுறோம். அது ஒரு பிரமிடோட அந்த சென்டர்ல இருந்து வெளியேற்றினால் அது மாதிரி ஐயாயிரம் பங்கு பெருசா வெளியேற்றுது. அந்த இடத்துக்கு பேரு கிங் ஷீட்னு எழுதியிருக்காங்க. அதுதான் சுத்த சைத்தன்யம், Pure oxygen.
King chamber. Yes.
அவ்வளவு வேகமாக அவளை அழித்து விடும். நம்ம நம்ம தியானமும் அதைத்தான் பண்ணுது. அந்த பிராணா தான் நம்ம அந்த பிரமிட்ல உள்ள தியான ஆக்சிஜன் மாதிரி உண்டாகிற ஒரு அமைப்பை நீங்களே உள்ள போன காற்றை விரைமண்ணாம இருந்தாலே ஆக்கிருது. ஒரு ஒரு பிறவி போதுமான்னு இல்லை. நல்ல எண்ணங்களுக்கு வந்துட்டால் தியானம் பண்றேன், மூச்சு பயிற்சி பண்றேன், ஒவ்வொரு மூச்சு உள்ள போறதும் வெளியே வர்றதும் நல்ல எண்ணங்களோடு போன வரணும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
போன கேள்விக்கு சொன்ன பதில் எனக்கு சொன்ன மாதிரியே இருந்தது. நானும் அப்படிதான் கெட்ட இதை எடுத்து எரியறது எப்படின்னு தெரியாம இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா.
நன்றி.
ஐயா இப்போ நம்ம எனக்கு வயசு அறுபது ஆகுதுங்க. இப்ப நான் இப்ப நல்லது நினைக்கும் போது அது வந்து என் குழந்தைகளுக்கு நல்லது நினைச்சு நல்லதை இது பண்ணும்போது அது என் குழந்தைகளுக்கு அது பாஸ் ஆகுங்களா?
ஆமாங்கிறேன். அதாவது கருமாரி பாய்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. நீங்க எல்லாம் கேட்டிருக்க மாட்டிய, நிறைய பேர் கேட்டிருக்க மாட்டிய. கொஞ்சம் லேட் ஆனாலும் எல்லாரும் கவனிச்சுக்கங்க. கந்தபுராணத்துல சூரபத்மன் தன்னுடைய அரண்மனை மேல் மாடத்துல நிக்கையில அவனுடைய மகன் இறந்து விட்டான் என்ற செய்தி வந்த உடனே, சிங்கமுகன் இறந்து விட்டான்னு வந்து சொன்ன உடனே அந்த வருத்தத்துல கண்ணீரா விடுறான். அவன் ஒரு அரக்கங்கிறதுனால அந்த கண்ணீர் ஒரு குளம் மாதிரி நிறைஞ்சிருச்சு. அந்த குளம் மாதிரி நிறைஞ்ச தண்ணியில இவன் மயங்கி கீழே விழுந்துட்டாங்கிறத அந்த கந்தபுராணம் எழுதினவர் கருமாரி பாய்ந்தான் அப்படின்னு எழுதியிருக்காரு. இது ரொம்ப பேச வேண்டிய கருத்து, நீங்க கேட்டனால சொல்றேன். கருமாரி பாய்தல் என்றால் என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி, அது கருமாரி பாய்ந்தான் எழுதியிருக்காரு அப்படின்னா என்ன அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி எடுக்கப்பட்டது. காஞ்சிபுரத்துல இன்னமும் கருமாரி பாய்வோர் தெருன்னு ஒரு தெரு. இந்த கருமாரி பாய்தெல்லாம் என்னன்னா, இப்ப நம்ம வீட்டுல அஞ்சாறு பேர் இருக்கோம், வீடு கஷ்டத்திலே வாழுது. இப்ப அந்த கஷ்டத்தை போக்கணும்னா ஆட்சி ரோமன் கேத்தலிக்ல என்ன பண்றாங்கன்னா, குடும்பத்துல ஒரு ஆள ஃபாதர் ஆக்கிடுறாங்க, அது சிஸ்டர் நன்னா போயிடுறாங்க. அவங்க தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு இருக்கிறதுனால அந்த குடும்பம் ஆரோக்கியமா வாழுதுங்கிறதா அதோட சயின்ஸ். அதான் கருமாரி பாய்தல். இப்ப அந்த கருமாரி பாய்தல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்கள் என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காஞ்சிபுரத்துல அந்த கோயில்ல உள்ள கிணத்துல மேல இருந்து கீழே குதிச்சு உயிரை விட்டுருவாங்க. அந்த ஆவி என்ன எண்ணத்தோட போயிடுச்சோ அது அந்த குடும்பத்தை காப்பாத்திட்டே இருக்கும். இந்த வழக்கம் நாளாக ஆக என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு வீட்டுல ஒரே பையன் தான் இருக்கான்னு வச்சுக்கிறோமே, அவன் தன்னை பாஞ்சிட்டானா அப்புறம் அந்த பரம்பரை இருக்காது. அந்த அப்பா போய் பாஞ்சிட்டாருன்னா அப்புறம் குடும்பத்தை யார் காப்பாத்துவா? அம்மா போயிட்டா பிள்ளை யார் வளர்ப்பாங்கிறதுக்காக வேற ஒரு குடும்பத்தில இருந்து ஒரு ஆளு தன்னுடைய மாய்ச்சிக்கிறோம். அதுக்கு அந்த வீட்டுல ஏழு எட்டு குழந்தைகள் இருக்கும், சாப்பாட்டுக்கு வசதி இருக்காது. இவங்க பொண்ணும் பொருளும் செல்வத்தையும் கொடுத்து அவங்கள வளமாக்கி அவங்க வீட்டுல ஒரு குழந்தைய இந்த வீட்டுக்காக வேற ஒரு வீட்டுல இருந்து போய் தன்னை உயிரை மாத்திக்கிட்ட உருமாறி போன விஷயத்துக்கு பேரு கருமாரி. இது கந்தபுராணத்துல இருக்க மிகப்பெரிய சயின்ஸ். அப்ப ஒரு ஆள் இறந்துதான் இந்த இதை அடுத்த ஆளுக்கு கொடுக்கணுமான்னா இல்லை. சர்ச்சில் ஒரு ஃபாதர் பாவ மன்னிப்பு சீட்டு வாங்குறாருன்னா அதுக்காக நீங்க பணத்தை கொடுத்த உடனே உங்களுடைய பாவங்களே அவர் வாங்கி அதை கடவுளுக்கு கொடுக்கிறாரு. அந்த அந்த ஆஸ்பெக்ட்லாம் போகணும். இதை ஒரு கோயில் ஃபாதர்கிட்ட தான் போகணுமா, ஒரு இவர்கிட்ட தான் போகணுமா? வேணாம். நீங்க புனிதராயிட்டாலே புள்ளையோட பாவத்தையெல்லாம் நீங்க வாங்கி வாங்கி இன்னும் புனிதப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். சோ இந்த கருமாரி பாயத்துல இருந்து புரிஞ்சுட்டீங்கல்ல, நான் நல்லவனா இருக்க இருக்க இப்ப இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தண்ணியை வெளியேற்றுறதுக்கு என்ன பண்றோம், ஒரு துணியை கொண்டு வந்து அதுல போடுறோம். அது ஃபுல்லா நனைஞ்சிருது, மறுபடியும் தண்ணியை எடுக்காது. அந்த தண்ணியை என்ன பண்றோம், ஒரு வாளியில புழியிறோம், மறுபடியும் அதை போடுறோம், மறுபடியும் அது ஈரத்தை உறிஞ்சுது, மறுபடியும் போடுறோம், மறுபடியும் இதே ஆஸ்பெக்ட். நான் நல்லவனாக ஆக என் ஒய்ஃபோடையோ அல்லது ஒரு பெண்ணு நல்லவனாக அவ கணவனுடைய பாவத்தையோ பிள்ளையோட பாவத்தையோ தான் வாங்குறா, மறுபடியும் அவ தியானம் பண்றா, மறுபடியும் பாவத்தை வெளியேற்றுறா, அந்த துணியை புளியிற மாதிரி இப்படி மாத்தி மாத்தி இறைநிலைக்கு போக போக வந்துருது. அதனால இன்னைக்கு புனிதரானாலும் இன்னைக்கு ஒழுக்கமானாலும் இதுவரைக்கும் செஞ்ச பாவங்கள் நம்மகிட்ட இருந்து அழிக்கப்பட்டு இனிமே பிள்ளை, பொண்டாட்டி, பையன், தம்பி, பேரன் எல்லா கர்மாவையும் நம்ம வாங்குறோம். இந்த சயின்ஸ் என்ன புரியாம தான் பாவம் செஞ்சுக்கிட்டே உட்காந்துருக்கோம். நான் சொன்னேன்ல, என்னுடைய பிராணாவை லஞ்சம் வாங்குறதுக்கு விரயம் பண்ணிட்டு நான் அழுக்கானேன்னா என் பையன் அவனுடைய இறையாற்றலை கேட்காமையே கொடுத்து கொடுத்து அவன் குடியாரனாவும் படிக்காமையும் ஊர் சுத்தம் செய்யும். என்னுடைய ரெண்டாவது பையனோட கூட ஒரு பையன் படிச்சான், நல்லா படிச்சான், ரொம்ப நல்லா படிச்சுக்கிட்டே இருந்தான். அவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா, அவர் வேலை பார்த்த உத்தியோகத்துல ஒரு ஒரு பெண்ணு தன் கணவன் இழந்ததுக்கு இறந்துட்டதுக்காக கம்பாஷன் கவர்மெண்ட்ல வேலை கேட்டு அப்ளிகேஷனை கொண்டு வந்து கொடுத்துருக்கா. அதை ப்ராசஸ் பண்ணி வாங்கித்தாரேன், அதை பூரா செய்யறதுக்கு நீ பிரதிபலனா லஞ்சம் கொடுன்னு கேட்காம நீ எனக்கு கீப்பா இருக்கணும்னு தப்பான வழியில போயிட்டு. அதான் அந்த அம்மாவை வேலை கிடைச்சா போதுங்கிறதுக்காக தன்னை ஈல்டு பண்ணிக்கிட்டா. இந்த ஆளுடைய இரையாற்றலை இந்த கெட்ட வழியில செலவழிக்க செலவழிக்க நல்லா படிச்சிருந்த பையன் அப்பாவை புனிதப்படுத்த அவன் ஆற்றலை கொடுத்து கொடுத்து படிப்பு கெடுத்துட்டான். படிப்பு இல்லாம அவர் என்ன சொல்லாரு, நல்லா படிச்ச பத்தி ஏன் கெடுக்க மாட்டேன் படிக்க மாட்டேங்கிறான், நல்லா படிச்ச பையன் படிக்க மாட்டேங்கிறாங்கிறாரு. எனக்கு தெரியுது நீ பாவியா இருக்க இருக்க உன் உன் பாவத்தை பூரா புள்ள வாங்கிட்டு படிக்க மாட்டேங்கிறியான்னு சொல்றதுக்கு வழி இல்லை. அவ்வளவு ஆன்ம பலம் உள்ளது, நாம் தவறுகள் செய்யாமல் இருக்கிறது. ஒழுக்கமான எண்ணங்கள் வர வர பரம்பரைக்கே நம்ம தாங்க கடவுள். நீங்க கேட்ட கேள்வி சரி. அறுபது வயசுல கூட நான் நல்லவன் ஆயிட்டா இந்த அறுபது வயசு பாவத்தை எல்லாம் விட்டுட்டு பரம்பரையே நல்லா ஆரம்பிச்சிருவேன். நல்ல கேள்வி நீங்க கேட்டது. நான் சும்மா தான் உட்கார்ந்துருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நான் புனிதா நான் இருக்க இருக்க என்னுடைய காந்த சக்தி கோயில்ல போய்தான் நான் அந்த அருளை வாங்கணுங்கிறது இல்ல. நானே என் பையன்ட்டையும் பொண்டாட்டிட்டையும் அல்லது என் ஒய்ஃபு நல்லவளா இருந்தான்னா நான் செய்யற தவறுகளை அவ வாங்கி வாங்கி என்னை புனிதப்படுத்திக்கிட்டே இருக்கா. ஒவ்வொரு மனிதனும் கடவுளாக வாழ்ந்து அருளை அடுத்த ஆளுக்கு கொடுத்து அவங்க இருளை வாங்கி தன்னை புனிதப்படுத்திக்கலாம். இதுதான் தியானம்.
Thank you sir. Thank you.
Thank you so மச்ங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா. இன்னும் ஒரே ஒரு சின்ன கேள்விங்க ஐயா. ஒரு ரெண்டு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை அவங்களுக்கெல்லாம் டக்குன்னு இருமல் வருதுங்களே, அதுக்கு என்ன பண்றதுங்க?
இல்ல அவ்வளவுமே அந்த ஆன்மால பதிஞ்ச பதிவு அந்த தாய் இப்ப கூட எடுக்க முடியும். எடுத்தா ஒழுக்கமா வியாதி இல்லாம வாழும்.
ஓகேங்க.
நீங்க ரெண்டு வயசு குழந்தை என்ன பாவம் நினைக்கிறீங்க?
ஓகே.
அந்த அம்மாவுடைய எண்ணங்களே பாவம். அந்த அம்மாவுடைய கெட்ட எண்ணங்களே அந்த குழந்தை வாங்கி வச்சு இன்னும் எந்த வாழ்வியலையும் புரியாத காலத்திலே ஆன்மால பதிஞ்ச பாவ பதிவு அந்த பிள்ளைய வியாதியா வாழ வச்சுட்டு.
ஓகேங்க ஐயா. Thank you so much.
Thank you sir.
வணக்கங்க ஐயா. வணக்கம் ஐயா. இந்த செஷன் ரொம்ப அரேஞ்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப ஆயிரம் கோடி நன்றி. ரொம்ப யூஸ்ஃபுல் யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த செஷனு. ஐயா ஒரு கேள்வி. இப்ப எண்ணம் தான் இந்த வியாதிக்கெல்லாம் காரணம்னு சொன்னீங்க. இப்ப ஒரு பேருக்கு வந்துட்டு நல்ல ஒரு கப்புலா இருக்கிறாங்க. நல்ல எண்ணம் உள்ள நல்ல கப்புள், ஒரு ஆன்மீக சிந்தனையோட சர்வீஸ் மைண்டோட இருக்காங்க. அவங்களுக்கு குழந்தையே இல்லாம இருக்கு. ஒரு நல்ல பையனா இருக்கான், அவனுக்கு நல்ல அம மனைவி அமைய மாட்டேங்குது. நல்ல பொண்ணா இருக்கா, அவளுக்கு நல்ல ஒரு கணவன் அமைய மாட்டேங்குது. அப்படி நல்ல ப நல்ல மனைவியா இருக்கிறவளுக்கு ஆஹ் ப- அவரோட கணவன் வந்து ரொம்ப குடிகாரனாவோ அப்படி இருக்கிற மாதிரியான அமைதி. இதுக்கெல்லாம் என்னங்கய்யா காரணம்? அந்த பொண்ணு நல்ல எண்ணம் உள்ளவங்களா இருக்கு, அது இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சொல்லுங்க.
நம்ம நடிக்கிறாங்க, உள்ளே இல்லாம இருக்கு. நீங்க உண்மையாவே சொல்லிடுறேன், ஒரு குடிகாரன் அவனுடைய மனைவியோட எண்ணங்கள் நல்லா இருந்தால் கட்டாயமா குடிய விட்டுட்டு வந்துருவான்.
ஆ. ஓ ம் ம்,
மாதிரி இல்ல, அந்த அம்மா நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள எத்தனை மன இறுக்கம், பொறாமை, கோபம் அப்பளம் வச்சிருக்கான்னு தெரியல. அது அந்த அம்மா மனசுல என்ன இருக்கிறது அந்த அம்மாவுக்கே தெரியாத அளவுக்கு உள்ள ஒரு தேவ ரகசியம் அது.
ம்.
நீங்க ரொம்ப பண்ணி எல்லாம் தேட வேண்டாம், கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
நம்ம ஒழுக்கமா வாழணுங்கிறத ஆண்மையா பதிய வச்சுக்கணும். என்ன இருக்கோ அதை அழிஞ்சுக்கிறது.
ஆஹ் குடிகாரரோட மனைவி எல்லாம் சரியில்லைன்னு சொல்றீங்களா ஐயா? அப்ப ஆண்மகன் எல்லா எத்தனையோ பேரு பிராந்தி ஷாப் அவ்வளவு ஷாப் எல்லாம் இருக்குன்னா அதுக்கெல்லாம் காரணம் பெண்களோட மனநிலை சரியில்லைன்னு சொல்றீங்களா?
அப்படி இல்ல மேடம், அப்படி இல்ல. குடிகாரனுடைய மனைவி சுத்தமான எண்ணத்துல இருக்கும்போது குடிகாரர்கள் கூட மாறிடுவாங்க.
வாங்க.
ஆ, அதான்.
புரியுதுங்களா? இவங்களால அவங்க அப்படி இருக்காங்களான்னு சிந்திக்க கூடாது.
புரியுது.
இன்னைக்கு அவங்க தன்னுடைய எண்ணத்தை மாத்திக்கிட்டாங்களான்னாலே அவங்களுடைய ஹஸ்பண்ட் குடி குடிய விட்டுருவாங்க அப்படின்னு சார் சொல்றாரு.
ம்.
கடலுக்கு போற மீன் பிடிக்க போறவங்க எல்லாம் கடல்ல ஒரு ஒரு ரிஸ்கான ஃபேக்டரோட போறாங்க.
ஆ.
தூத்துக்குடியை சுத்தி உள்ள மீன் பிடிக்கக்கூடிய உங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் நீங்க செம்மீன் பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பொண்ணுக்கு எவ்வளவு ஒழுக்கம் இருக்கோ அது வரைக்கும் அந்த மீனால அவனை அடிக்க முடியல. அவள் ஒழுக்கம் தவறு நினைக்க, ஒழுக்கம்ங்கிறது நான் அந்த படத்துல அதை ஒழுக்கம்னு காமிச்சிருக்கான். ஆனா அதை மாத்திரம் ஒழுக்கம்னு சொல்ல, நல்ல எண்ணங்களே ஒழுக்கமா வாழ்றதுதான்.
ம்.
கெட்ட எண்ணங்களே ஒழுக்க, கெட்ட எண்ணமே எண்ணங்கிறது பொறாமை, கோபம், வெறுப்பே.
ம். ம்.
அப்ப
ம்.
பெண்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, தனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்க வரைக்கும் கணவனை அடிக்க முடியாது கடல்லைங்கிறதுக்காக அவ ஒழுங்கா தான் வாழ பாப்பா, ஒழுங்கா நினைப்பா. அத்துமீறி தன்னுடைய வேலை பழுலையோ அல்லது புடி புள்ள படிக்க மாட்டாதுங்கிற ஆதங்கத்திலே திடீர்னு கோவப்பட்டான்னா அவ எனர்ஜி லெவல் கம்மியாகிட்டே இருக்கும். அதுக்காக இன்னமுமே மீன் பிடிக்க பெறப்படையில வீட்டுல விளக்கேத்தி வச்சிருவோம். அந்த விளக்கில் உள்ள அருள் இவள இவ அருளா இருக்க வரைக்கும் புருஷனை அடிக்காது.
ம்.
இது ஒரு பெரிய சயின்ஸா.
ம். ம்.
அப்ப பெண்ணு நல்லவளா இருந்தா கூட நம்மள அறியாம ஒரு ஒரு செகண்ட் புள்ள படிக்கலன்னு கோவப்பட்டுட்டோம், மாமியா எத்தனை தடவை சொன்னாலும் சாப்பிட வர மாட்டேங்கிறாலும் எரிச்சப்பட்டுட்டோம், அல்லது மாமியா உடம்பு சரியில்லைன்ன உடனே எல்லாம் கொண்டு குளிப்பாட்டணும், இதுக்கு வேற அவர் வேற மீன் பிடிக்க போயிடுறாரு, நானே எரிச்சலாவே இருக்கேன் அப்படின்னு நம்மளை அறியாம எதிர்மறை எண்ணங்களால் நம்மளுடைய இரையாற்றலை இழந்துட்டா புருஷன் தப்பி தவறி இரையாற்றல் எங்கேயோ அஞ்சு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கடலுக்குள்ள இருக்க ஆளுக்கு போகாமல் அடிபட்டுருவாருங்கிறதுக்காக அந்த பெண்ணை விளக்கு வச்சிருப்பான்.
ம். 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 ம்.
இவ்வளவு பெரிய சயின்ஸ் சும்மா ஏத்தணுங்கிறத சொல்லி கொடுத்தா தா பாட்டி சொல்லி கொடுத்தா பழகிட்டு வந்திருக்க வேண்டிய எதுக்காக ஏத்தணுங்கிற சயின்ஸை சொல்றேன்.
ம். ம்.
அந்த விளக்கின் ஒளியில உள்ள அருள் நமக்குள்ள வந்து வந்து நம்மளை அருளாளனாக்கி நம்ம கோவப்பட்ட நேரத்துல எல்லாம் அதே நம்மளை புனிதப்படுத்தி அந்த புனித எண்ணங்கள் புருஷனை அடிபடாம பாத்துக்கிற அளவுக்கு இருக்குங்கிறதுக்காக தான் மீன் பிடிக்க போறவங்க வீட்டுல எல்லாம் விளக்கேத்தி வைக்கிறாங்க. நம்ம நல்லா இருந்துட்டா விளக்கு கூட ஏத்தத்தான் வேணாம். நம்ம நல்லா இல்லைங்கிறதுனாலதான் புள்ள படிக்க மாட்டேங்குது, புருஷன் குடியாரனா இருக்காரு, அப்பா லஞ்சம் வாங்குறதுனால பிள்ளை எல்லாம் ஒழுக்கமான வாழ்க்கையை வாழலை. இரையாற்றல் நம்மகிட்ட இருந்து போகணும், அது நமது எண்ணங்கள் தாங்கிறத யாருக்கும் புரியல.
சூப்பர் ஐயா.
ஓகேங்க. நன்றிங்க. நன்றி, நன்றி, நன்றி.
<laughs> ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா.
மேம், எங்க பொண்ணோட சொந்தக்காரர் ஒண்ணு, அவங்க பாப்பா அஞ்சு வயசு தான் ஆகுது. அந்த வெள்ளை வெள்ளையா வரும் பாருங்க, வெள்ளை ரோகம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்திருக்குது. சரி, அதான் கேட்க சொல்லலான்னு தான் சார் கிட்ட. சரி கேட்டு என்ன சொல்லலாம்.
இல்ல நீங்க இல்ல இது திருப்பி திருப்பி நான் அதே பதில தான் சொல்ல போறேன். ரத்தத்தில் பிராணவாயு அதிகமா இருந்தால் ஹீமோகுளோபின் அதிகமாகும். ஹீமோகுளோபின் குறைபாடு மாத்திரம்தான் வெள்ளை. எல்லாருக்குமானா இல்ல, அவங்க அவங்க மெட்டபாலிசத்துல எது வீக்கோ, ஒரு ஆளுக்கு சுகரா வருது, ஒரு ஆளுக்கு மூட்டு வலியா வருது, ஒரு ஆளுக்கு கண் பார்வை கோளாறா வருது, ஒரு ஆளுக்கு பிபியா வருது, ஒரு ஆளுக்கு மெலனின் இறந்து போய் வெள்ளை வெள்ளையா வருது. அந்த குழந்தையோடைய குணாதிசயம் என்னன்னு பார்த்து, அந்த குழந்தை கோபப்படுற குழந்தைன்னா அது அந்த அம்மாவுடைய குணமான்னு பார்த்து அவைகள் மாற்றப்படாத வரைக்கும் அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிறது போகாது. உடல் வியாதி எதுவுமே உடம்புல இல்ல, ஆன்மாவில் உள்ள வெறுப்பான எண்ணங்கள். என்ன?
Thank you sir. Yes madam, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சார் வந்துட்டு குழந்தைகளுக்கு வர்றதுக்கு பேரண்ட்ஸ் தான் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இருந்தே நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்துட்டு தன்னுடைய எண்ணங்களை மாத்திக்கணும். அதுதான் குழந்தைங்களுக்கு முழு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதை நாம கவனிக்கணும். அண்ட் மாஸ்டர் சார் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த எண்ணங்கள், அந்த உணர்வுகள் தான் காரணம். ஆகையால அதன் மேல இன்னும் நாம அதிகமா கவனம் வைக்கணும். நான் வந்துட்டு நான் கெட்டது செய்யல, கெட்டது நினைக்கல. நிச்சயமா எல்லாருக்குமே வந்துட்டு நல்ல காரணங்கள் தான் இருக்கும். எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் நல்ல நோக்கம் தான் இருக்கும். ஆனா அது மத்தவங்களை பாதிக்குதா அப்படின்னு பார்க்கும்போதுதான் தெரியும் அது எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறது. ஆகையால மாஸ்டர்ஸ் நீங்க வந்துட்டு செய்யும் போது கவனமா செய்யுங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த எண்ணங்களை வந்துட்டு லிஸ்ட் அவுட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வீக்லி ஒன்ஸு, ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ்ன்னு எழுதி ஒவ்வொரு எண்ணத்தையும் நீங்க கவனிச்சு பாருங்க. இந்த எண்ணம் எனக்குள்ள இருக்கா, அப்போ கண்டிப்பா தெரிஞ்சிடும். நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல கோபப்பட்டிருக்கோம்னா அப்ப தெரியும் எனக்குள்ள இன்னும் கோபம் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது. இது எல்லாமே நம்ம வந்துட்டு சுய பரிசோதனை, நம்மளை நாம பரிசோதனை செய்து கொள்வதன் மூலமாகத்தான் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நம்மளால வெளிப்பட முடியும். ஐயா அதை வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் நமக்கு அவ்வளவு விளக்கமா சொல்லிட்டு இருக்காரு. ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளவு அருமையா சொல்லிட்டு இருக்காரு. சோ நம்ம மேல சொல்லுங்க ஐயா.
மாத்த முடியாத வரைக்கும் எந்த எண்ணமற்ற நிலைக்கு உங்க மூச்சு வந்து கவனிங்க, அப்பதான் புனிதம் மாறும்.
எஸ்,
மாத்த முடியாதுங்கிறது எனக்கும் தெரியுது. ஆனால் அது மாற்றப்படுற வரைக்கும் நாம் சுவாசிக்கிற காற்றை மாத்திரம் நினைச்சுக்கிட்டு இருந்தா கோபமோ கவலையோ ஆசையோ பொறாமையோ வரப்போறது இல்லை. அப்ப எண்ணங்களை மூச்சை கவனியுங்கள்னு எல்லாரும் சொன்னதோடைய அர்த்தமே அதான். புத்தர்ல இருந்து உள்ள போற மூச்சையும் வெளியே போற மூச்சை மாத்திரம் கவனிக்கன்னா பைய பைய அந்த காற்று நம்மளை புனிதப்படுத்திக்கிட்டே இருக்கு. திடீர் திடீர்னு கோபத்தையும் கவலையும், ஐயோ என்ன காசு சம்பாதிக்கலையே, ஐயோ பையனுக்கு நான் இன்ஜினியரிங் காலேஜ் பொண்ணுக்கு நான் கல்யாணம் இல்லையே, இதை நினைச்சு நினைச்சு ஏன் பிராணா விரயம் பண்றீங்க? அதை நினைக்கிறதுனால ஒண்ணு நடக்க போறது இல்ல. இதுக்கே நடக்க போறது எனக்கு அப்புறம் கோபப்பட்டு மாத்திரம் என்ன நடக்க போகுது? அதனால எண்ணங்களை மாத்த முடியலைன்னால் என்ன மற்ற நிலைக்கு வாங்க, மூச்சை மாத்திரம் கவனிங்க, அதான் உண்மை. ஆஹ்
சூப்பர் ஐயா, நன்றிங்க ஐயா. ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா.
நன்றி நன்றி
ரொம்ப நன்றி உங்களுக்கு.
நன்றி.